நைட்டு நம்ம மூணு பேரும் அண்ணனை கவனமா பாத்துக்கணும். எல்லாருமே தூங்காம இருக்கிறதுக்கு ரெண்டரை மணி நேரம் எல்லாரும் பிரிச்சு டியூட்டி பார்க்கலாம். ஐடியாலாம் ஓகே தான். யாரு தூங்காம முழிச்சிட்டு இருக்கிறது? பாண்டி, நீ என்ன ஷார்ப்பா ஒன்றரை மணிக்கு எழுப்பி விடு. நான் சும்மா கண்ணை மூடிட்டு தாண்டா படுத்திருப்பேன். நீ என்னை வந்து தொட்டாலே நான் எழும்பிடுவேன். டேய் எழுந்துருடா, ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு, எழும்பு. மணி ஒன்றரை ஆயிடுச்சுடா, எழுந்துருடா. இவன் பேச்சை நம்பி முழிச்சேன் பாரு, என்ன சொல்லணும். காலையில இருக்குடா உனக்கு. அண்ணன், அன்னைக்கு நாங்க எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் நீ வீட்டை விட்டு கிளம்பிட்டல, அதான் நீ பாட்டுக்கு எங்கேயாச்சும் போயிடுவேன்னு சொல்லிட்டு நாங்க எல்லாரும் தூங்காம கண் முழிச்சு கண்காணிக்கலான்னு பிளான் பண்ணோம். நான் அப்படிலாம் எங்கேயும் போக மாட்டேன்டா. ஏன் இப்படி பண்றீங்க? நீங்க நினைக்கிற மாதிரி நான் வருத்தமாலாம் இல்லடா. என்ன உங்க தங்கச்சிக்கு ஒரே சிரிப்பா இருக்கு, நீங்களும் சிரிக்கிறீங்க. அண்ணன் நேத்துல இருந்து ஒரு மாதிரி நடந்துட்டு இருக்காரு, பயங்கரமா சிரிக்குது, நல்லா பேசுது, என்னாச்சுன்னு தெரியல. நிச்சயம் நின்னு போயிருக்கு. ஆனா அண்ணன் முகத்துல அந்த சோகமே தெரியல. நீங்க தான் அண்ணன் கூட க்ளோஸ் ஆச்சே, அதான் உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். சந்தா வேற இன்னைக்கு பயங்கரமா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னதான் நடந்துச்சு? நான் உங்க அண்ணன் கிட்ட ஒரு விஷயம் கேட்டேன், அதை நினைச்சுதான் என் தங்கச்சி சிரிச்சிட்டு இருக்கா. அப்படி என்ன கேட்டீங்க? என் தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்கிறியா பையா?